ஓகேல, பயப்பட மாட்டியா?
செம்ம ஃபிகரா இருக்காங்க.
It tastes disgusting. The car is tastes the car disgusting.
Car is disgusting.
The Minecraft car.
போடா.
And the Nintendo car. I think a Nintendo car. I think the Nintendo Minecraft. Oh no! Jacob! This plane is going to crash.
சம்மரில் வரலாம் இந்த இடத்துக்கு. தெரிஞ்சு போச்சு. இது நல்லா ஃபுல் லோட் பண்ணி எல்லாத்தையும் ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு எல்லாம் கேம்பிங் கூட போட்டு போகலாம்.
முத்தா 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 முத்தா. சூப்பரா இருக்கலாம் இங்க இது போட்டு கேம்பிங் போட்டு நைட்ல.
நைட்டில். ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்கும். யாருக்கும் ஆளுங்க இருந்தாங்கன்னா சைடில் நல்லாயிருக்கும். தனியாக போட்டால் முடிஞ்சுது கதை.
தனியாக போட்டா முடிஞ்சிருக்கு.
ஆமாம், ஜம்முன்னு வரும். அவங்கெல்லாம் கரடி ஃபாக்ஸ் எல்லாம் வந்து வருவாங்க. அடடா.
எனக்கு கரடியே நான் தான் சார். அந்த கரடியே நான் தான் சார்.
அந்த கரடி அது. இந்த வீடியோ எடுத்துட்டு வரியா? இதில் பார்க்க என்னமோ ஒரு இதில் பார்க்குற மாதிரி இருக்குது. டிஸ்கவரி சேனலில்.
டிஸ்கவரி சேனல்ல பார்க்குறாங்க. அந்த டிஸ்கவரி பீப்புள் கிட்ட போய் பேசிட்டு வந்துட்டாங்க.
Yeah, it's a joy. It's joy.
என்ன பாட்டு பாடலாம்?
Nintendo. Yay, I got my new Nintendo.
ஆடுவேன் பாடுவேன் ஆடுவேன். என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, கையில் நீடுதே. என்ன அழகு மலர் தொடர்ச்சி. உந்தன் உயிரை வைத்தார், ஒரே சொல்லி மனதை வைத்தார், சுற்றி விழி பார்வை.
Papa, what are you doing?
I'm going back to Canmore, okay?
காதலின் கடலில் விழுந்து விட்டேன். நீ கரம் ஒன்று கேட்டால் கொடுத்து விட்டேன். இந்த அழகு எத்தனை அழகு, கோடி மலர்.
கொட்டிய அழகு உந்தன்றல் தீ தீண்டதே. என்ன அழகு, இத்தனை அழகு. ஆஹா.
Is that a snow?
Yes.
Go, go, go.
மொத்த மலையா?
Right here, I see that.
Movable face. இப்படி ஒரு ஃபேஸ், அப்படி ஒரு ஃபேஸ். பிரம்மன் முகம் மாதிரி இல்லை?
இது பிரம்மன்.
நாலு பக்கமும் முகம் முகம் இருக்குது.
ம்.
ஆ?
ஆ.
போலீஸ் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
போலீஸ் இருப்பாங்களா?
என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ண போவாங்க?
Why
ஏதோ ஆயிடுச்சுல்ல.
அப்படியா?
என்ன அப்படியே எல்லாம் போய் ஆகணும்ல. இதுக்கு போனால் எவனா போனா?
கால் பண்ணுவாங்களா? எமர்ஜென்சி கால்லாம் பண்ணுவாங்க.
எமர்ஜென்சி கால்.
அது எப்படி சிக்னலே இல்லையா? அப்போ எப்படி கால் பண்ணியிருப்பாங்க?
நம்ம இதில் இருக்கல எமர்ஜென்சி காலு.
அதில் சிக்னல் எல்லாம் போட்டா எடுப்பாங்களா? நெட்டு இல்லைனாலும் எடுப்பாங்களா?
எடுத்து பார், 911 கால் பண்ணி பார்.
வேணாம் வேணாம், தேவை தேவை. நான் தெரிஞ்சுக்கினேன்.
சொல்லு, புதுசாக போ, மண்டையை உடச்சிட்டான்னு வச்சு அடிச்சிட்டான்னு போடு.
அப்போ தெரிஞ்சுக்கினேன்ப்பா. ஜென்ரல் நாலேஜ்.
டென்ஷன் தான்.
ஜென்ரல் நாலேஜை பற்றிலாம் பேசக்கூடாது. ஆஹா, அட்லீஸ்ட் நீ வழி தப்பி போயிருப்ப, அதுக்காக நான் மண்டையை உடச்சிருப்பேன். அந்த மாதிரி நடக்க சொல்றதுக்காக எல்லாருக்கும் ஆக்சிடென்ட் நடந்துட்டுருக்கோம். அது மாறிடுச்சு. இதில் தான் ஸ்லைட் பண்ணுவாங்களா?
வண்டியே ஸ்லைட் ஆகி போயின்னு இருக்குது.
ஆஹா. முட்டா முட்டா.
காது அடைக்குது. ஓ, கீழே இறங்குமா? மவுண்டன் விட்டு கீழே இறங்குமா? காது அடைக்குது.
Mountains, கீழே.
என் வீட்டு பக்கம் வந்து விடாத நாய்கள் வச்சிருக்கேன். தினமும் பேரை வச்சு நானே தினமும் அதட்டி கும்பிடுவேன். பிசாசு மறு என் பின்னால் அலையிறையே, நீ என்ன மானம் கெட்டவளா? என் உயிரை எடுக்கிறியே, நீ என்ன வெக்கம் கெட்டவளா? தின தின்னுற சோத்துல தான் நீ உப்பே போடலையா? ஏ, அதிகம் பேசாதே, உன் மண்டைய உடைச்சிடுவேன்.
What's in the mountain? Rock Mountain.
உன் வீட்டு கண்ணாடி ரொம்ப பாவமடி, உன் வாய் விட்டு கதறுதடி பாதரச பின்னாடி.
அம்மாடி.
டுன் டுன். அப்புறம் இஞ்சி தின்ன குரங்கு காட்டு வள்ளி பண்ணி.
ராஜ்.
நீ வீணா போயிடுவாள, நீ விளங்காம போயிடுவ, உனக்கு எய்ட்ஸ் வர, உன்னை யாருன்னா கற்பழிக்க. ஐயோ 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 ஐயோ.
இழுத்து வச்சு.
இறை.
இது இந்த அணில சாவறதுக்கு தான் இருக்கு போல இருக்கு. அப்பயும் இப்படிதான் வந்துட்டு போகுது, இப்பயும் இப்படிதான்.
இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
இழுத்து வச்சு.
ஐயோ, இறைவன் என் முன் தோன்றி என்னிடம் வரம் கேட்டாலே இந்த ராட்சச எல்லா உலகில் எனக்கு உயிரை கேட்பேனே. டா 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 டா. டா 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 டா. டா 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 டா. செம. என் பின்னால் அலையிறையே, நீ என்ன மானம் கெட்டவளா? என் உயிரை எடுக்கிறியே, நீ என்ன வெட்கம் கெட்டவளா? தின தின்னுற சோத்துலதான் நீ உப்ப போடலையா? ஏ, அதிகம் பேசாதே, உன் மண்டைய உடைச்சிட்டுவேன்.
இது போடல சென்டரா ஒன்று எப்படி ஃப்ரண்ட்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு வர மாதிரி.
என்ன ஃப்ரெண்ட்?
ஃப்ரண்ட்ல ரெக்கார்ட் பண்ற மாதிரிலாம் போடலையா?
நான் பாடலாம்.
அது ஒரு தனியா சைடில் போடுவியா ஃப்ரண்ட்ல ரெக்கார்ட் பண்ற மாதிரி?
அது இல்ல, போடல.
இது வந்து ஒன்லி இதுக்கா?
எஸ்.
இந்த டிராவலிங் வீடியோக்கா, வீலாக்கா?
நேச்சுரல் ஒன்லி.
ஆனால் ஆடுது, கதை கதை கதைன்னு ஆடுது.
பரவாயில்ல, பை.
கையில் பிடிச்சிட்டு வா. ஆ, பட பட பட. இப்போ மியூசிக் போட்டு விட்டுருவியா? அதான் பாட்டு பாட்டு. வீட்டு கண்ணாடி எம்மாடி எய்யாடி.
என் கையில பிடிச்ச மட்டும் ஆகலையா?
இல்லை, இது அந்த அளவு. அது கிரு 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 கிருன்னு ஆடும். இது அந்த அளவு இல்லை. வீட்டு கண்ணாடி எம்மாடி.
சரி, ஓகே, ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட்.